ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 11 பரிபூரண சமுதாயம் 4 சமூக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதங்கள் 8, 9, 10, 11, 12. பதம் 8. சத்யம் தயா தபஹ சௌச்சம் திதிக்ஷ ஈஷா சமோதம அஹிம்சா பிரம்மச்சரியம் ச தியாக ஸ்வாத்யாய ஆர்ஜவம். பதம் 9. சந்தோஷ சமத்ருக் சேவா கிராம்ய ஹோ உபரமக சனை நிர்ணாம் விபர்யயே ஈஹ ஈஷா மௌனம் ஆத்ம விமர்சனம். பதம் 10. அன்னாத்யாயேத சம்விபாகோ பூதேப்யश्च யதார்ஹத தேஷு ஆத்ம தேவதா புத்தி சூதராம் நிருஷு பாண்டவ. பதம் 11. ஸ்ரவணம் கீர்த்தனம் சஸ்ய ஸ்மரணம் மகதாம் கதே சேவே இஜ்யாவனதேர்தாஷ்யம் சக்கியம் ஆத்மசமர்ப்பணம். பதம் 12. நிர்ணாம் அயம் பரோ தர்மக சர்வேஷாம் ஸ்முதாஹ்ருத த்ரிம்ஷல்லக்ஷணவான் ராஜன் சர்வாத்மா ஏன துஷ்யதி. ஹரே கிருஷ்ணா. எல்லா மனிதர்களாலும் பின்பற்ற வேண்டிய பொதுவான சில கோட்பாடுகள் உள்ளன. வேர்ட் பை வேர்ட் மீனிங் இது ரொம்ப முக்கியமாக இருக்கிறதுனால இதோட மீனிங் கண்டிப்பாக நம்ம பார்க்கணும். சத்தியம் குற்றம் குறையின்றி உண்மையே பேசுதல். தயா துன்பப்படுபவர்களிடம் இரக்கம் காட்டுதல். தபக குறைந்தது மாதம் இருமுறை வரும் ஏகாதசி நாட்களில் விரதம் அனுஷ்டித்தல் போன்ற தவங்கள். சௌச்சம் தூய்மை, தினமும் காலையிலும் மாலையிலும் இருமுறையாவது நீராடுவது மற்றும் கடவுளின் புனித நாமத்தை ஜபிப்பது நினைப்பது. திதிக்ஷா பொறுமை, பருவகால மாற்றங்களால் அல்லது சங்கடமான சூழ்நிலைகளால் கலங்காமல் இருத்தல். ஈக்ஷா நல்லதையும் கெட்டதையும் பகுத்தறிதல். சமக மன அடக்கம். தமக புலன் அடக்கம். அஹிம்சா அஹிம்சை, எந்த ஜீவராசியையும் துன்பங்களுக்கு உட்படுத்தாமல் இருப்பது. பிரம்மச்சரியம் இச்சைகளை கட்டுப்படுத்துதல்.
தன் மனைவியை தவிர பிற பெண்களுடன் உடலுறவு கொள்ளாமல் இருத்தல். மாதப்போக்கு முதலான தடை விதிக்கப்பட்ட காலங்களில் சொந்த மனைவியுடன் கூட உடலுறவு கொள்ளாமல் இருத்தல். ச மேலும் தியாக வருவாயில் குறைந்தது 50% தானம் செய்தல். சுவாத்தியாய ஸ்ரீமத் பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம், ராமாயணம், மகாபாரதம் போன்ற உன்னத கிரந்தங்களை படித்தல் அல்லது வேத பண்பாட்டில் இல்லாதவர்கள் பைபிளையோ குரானையோ படித்தல். ஆர்ஜவம் எளிமை, கபடமில்லாமல் இருத்தல். சந்தோஷ கடும் முயற்சி இல்லாமல் கிடைப்பதைக் கொண்டு திருப்தியடைந்து இருப்பது. சமத்ருக் சேவா ஜீவராசிகளுக்கிடையில் வேற்றுமை பாராட்டாமல் அனைவரையும் ஆன்மீக ஆத்மாக்களாக்க பார்க்கும் துறவிகளுக்கு சேவை செய்வது. கிராமிய ஈஹா உபரம பெயரளவேயான தயாளகுண செயல்களில் பங்கேற்காமல். சனைக படிப்படியாக நிருணாம் மனித சமுதாயத்தில் விபர்யய ஈஹா அனாவசியமான செயல்களை ஈக்ஷா விவாதித்தல். மௌனம் ஆழ்ந்த சிந்தனையுடன் மௌனமாக இருத்தல். ஆத்ம தன்னில் விமர்சனம் ஒருவன் உடலா ஆத்மாவா என்று ஆய்வு செய்தல். அன்னாத்ய அதே உணவு பானம் முதலியவைகளின் சம்விபாக சமமாக பகிர்ந்தளித்தல். பூதேப்ய வெவ்வேறு ஜீவராசிகளும் ச மேலும் யதா அர்ஹத ஏற்றவாறு தேஷு எல்லா ஜீவராசிகளுக்கும் ஆத்ம தேவதா புத்தி தானாக அல்லது தேவர்களாக ஏற்று. சுதராம் முன்னோடியாக நிர்ஷு எல்லா மனிதர்களுக்கிடையிலும். பாண்டவ யுதிஷ்டிர மகாராஜனே ஸ்ரவணம் கேட்டல், கீர்த்தனம் பாடுதல், ச மேலும் அஷ்ய அவருடைய அதாவது பகவானுடைய ஸ்மரணம் வார்த்தைகளையும் லீலைகளையும் நினைப்பது. மகதான் சிறந்த சாதுக்களின் கதே புகலிடமாகிய சேவா சேவை இஜ்யா வழிபாடு அவனதி நமஸ்காரம் செய்வது. தாஷ்யம் சேவையை ஏற்றுக்கொள்வது. சக்கியம் நண்பராக கருதுவது. ஆத்ம சமர்ப்பணம் தன்னை முழுமையாக அர்ப்பணித்து கொள்வது. நிருணாம் அனைத்து மனிதர்களின் அயம் இந்த பர மேலானவரே தர்ம சமய கோட்பாடுகள் சர்வேஷாம் எல்லோருடைய சமுதாகிருத முழுமையாக விவரிக்கப்பட்டுள்ளன. த்ரிம்சத் லக்ஷணவான் இந்த 30 குணாதிசயங்களையும் பெற்றுள்ள ராஜன் அரசே சர்வ ஆத்மா அனைவருக்கும் பரமாத்மாவாகிய பரமபுருஷ பகவான் ஏ எவற்றினால் துஷ்யதி திருப்தி அடைவாரோ. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 11 பரிபூரண சமுதாயம் 4 சமூக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதங்கள் 11 பதங்கள் 8, 9, 10, 11, 12 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய்.